ஃபுல் அப்ஸ்ட்ரக்ஷனு, டிராஃபிக் ஏற்கனவே டிராஃபிக் மோசம், யாருமே அதை கவனிக்கல. அஹ் பக்க- யா- யாரும் கேட்க மாட்டீங்களா? யாரோ ஒரு ஓல்ட் மேன் சொன்னார், யாரும் கேட்க மாட்டீங்களான்னு. நான் ஒன்றும் பண்ணல. என்னோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இது வச்சிருக்கேன், உதவின்னு ஒன்று வச்சிருக்கேன். இது நான் கிளிக் பண்ணி விட்டா போதும், ஷேக் பண்ணா போதும், அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் நிற்பாங்க நான் இருக்கிற இடத்துல. ஏன்னா because இந்த ஆப்ல என்னோட ஃபோன் பார்த்தீங்களா, உடனே ஷேக் ஆனாலே என்னோட ப- இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட போலீஸ் போலீஸ்ல இருக்கு. இப்போ நான் ஜஸ்ட் ஷேக் பண்ணாலே என்னோட லொகேஷன் அங்கே பதிவாயிடும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஜஸ்ட் ஜஸ்ட் கிளிக் பண்ணேன், போலீஸ் அங்கேயே வந்தாங்க. சார் என்ன சார் இஷ்யூன்னு? ஒன்றும் இல்லை, அப்ஸ்ட்ரக்ஷன் கேஸ், குடிச்சிட்டு ஆடிட்டு இருக்காரு. ஸோ இவரை டிமாண்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் சாரி ரிமாண்ட் பண்ணுங்க, டூ ஹவர்ஸ் ஃபைன் போடுங்க, I P C two two forty that is public nuisance case, இதெல்லாம் புக் பண்ணுங்க. சார் நீங்கள் லாயராக கேட்டான். நான் லாயர் இல்லை சார், லாயர் இருந்தால் நான் வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பேன். ஸோ நான் அந்த வீட்டில் உட்காந்து நான் அந்த ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ ஏன் இது சொல்கிறேன்னா, ஆஸ் அ பப்ளிக்காக நம்ம வரைச்ச போலீஸ்க்கும் தெரியுது, இவங்க இவங்க நல்லா நாலேஜபிள், இவனை தொட முடியாது. சார் நீங்கள் யார் சார் இதெல்லாம் வந்து கேட்குறீங்க கேட்டாங்கன்னா, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் டேன் sir என்கிட்ட பிரசிடென்ட்டோட சிக்னேச்சர் இருக்கு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சிக்னேச்சர் இருக்கு. If you want to violate my article twenty one, high கோர்ட்ல article two twenty six, supreme கோர்ட்டோட thirty two article. Sir விட்டுருங்க சார், நான் ஒன்றும் கேட்கலன்னு போயிட்டான். ஸோ இதெல்லாம் ஹைகோர்ட்ல இதுல இன்வால்வ் ஆக முடியும். என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கை வச்சீங்கன்னா ஹைகோர்ட் ஹைகோர்ட்டுக்கு இது ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி உங்களை பிடிச்சி கேட்பாங்க, சாரி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல கேட்பாங்க, வரீங்களா அப்படின்னு உடனே போயிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட முக்கியமான ஜென்ரல் லா தெரிஞ்சுக்கணும். ஒரு பப்ளிக்கு நம்ம லா தெரியாதனால தான் இவங்க நம்ம மேல ஏறி உட்காடுறாங்க. That is ஏ இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, நம்ம மேல ஏன் ஏறி உட்காடுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, சட்டங்கள் தெரியாது. ஸோ நான் என்ன பண்றேன், என் இடத்துல எல்லா பேருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆர்டிஐனா என்ன, எவ்வளோ முக்கியமான விஷயம், எப்படிலாம் கேள்வி கேட்கலாம்னா அதுவும் ஒன்று. I'm just putting on the awareness awareness போட்டுட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, நான் ஆர்டிஐ இப்போ சார் திருப்பி நான் ஆர்டிஐ கேட்டேன். இப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாப் அப்பீல் போட்டேன் நான். ஆர்டிஐ இப்போ செகண்ட் அப்பீல் போட்டேன், ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. ஸ்டாப் ஆயிட்டு இருக்கு. அங்கே இது அங்கேருந்து இப்போ ஆர்டிசிலேருந்து அமித்ஷா சொல்லி ஐஏஎஸ் அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, இது ஏன் ஆன்சர் போகல அப்படின்னு. ஸோ அவ்வளோ பவர் இருக்கு. ஸோ நம்ம என்ன கேட்கணும், எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்கணும், நம்ம பயப்படக்கூடாது. பயந்தோம்னா முடிஞ்சது. ஸோ நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. சென்னை கார்பரேஷன் கம்ப்ளைண்ட் போங்க, ஸ்ட்ரீட் லைட் இல்லையா, இதில் பதிவு பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் டூ டேஸ் த்ரீ டேஸ் கொடுங்க. அவன் ஒரு வாரம் உங்க சைடு வரலையா, நோ ப்ராப்ளம், ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டுருங்க. Second week you go to the concern officer, உங்க பேர் பதிவாயிடும். ஒன்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா, இந்த மாதிரி ஐயப்பா இந்த ஏரியாவில் ஒருத்தன் அப்புறம் வந்துட்டான் வந்துட்டான்னு தெரிஞ்சிச்சுனாலே உங்க மேல ஒரு க- ஆயிரத்தெட்டு கண்ணுகள் கண்கள் விழுந்துரும். இப்போ பாருங்க, நான் அந்த கடைக்கு இப்பயும் கடைக்கு போறேன், நான் நின்னாலே பத்து பேர் வெளில போற போறாங்க. சொல்லுங்க சார், பயப்படுறாங்க. இவர் கோட்பா ஆக்ட் போட்டுருவாரு, திருப்பி ரேடு போட்டுருவான். So COTPA Act two thousand three section four five six and seven, இந்த செக்ஷன்ல செக்ஷன் சொன்னாலே முடிஞ்சு போயிடுச்சு சார், ஒன்றும் பண்ண முடியாது.